ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னை காப்பாற்றவும் சில விஷயத்திலிருந்து உனக்கு இதெல்லாம் தவறு, இதை செய்யாதே என்று சொல்லவும் தான் அம்மா நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன்னிடம் நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதற்கு பின் அதிகமான காரணங்கள் இருக்கும் அம்மா. நீதான் சில விஷயத்தை புரிந்து கொள்ளவே மாட்டேன்கின்றாய். நான் எல்லா விஷயத்தையும் நன்றாக தெரிந்து புரிந்து எல்லா விஷயமும் சரியாக்குவதற்காகத்தான் இங்கு வந்திருக்கிறேனே தவிர உன்னை தேவையே இல்லாமல் சில விஷயத்தில் மாட்டி விடுவதற்காகவோ உன்னை கண்ணீரை சிந்த வைப்பதற்காகவோ நான் இங்கு வரவே இல்லை அம்மா. உன்னோடு நான் என்னென்ன பேசுகிறேன் என்பதை மட்டும் முதலில் காதில் வாங்கு. இந்த வாராகிக்கு நீ எப்பொழுதோ பிள்ளைதான். ஆனால் நான் உன்னை கூப்பிடுவதோ அம்மா என்றுதான். ஏனென்றால் எனக்கு உன்னை அந்த அளவுக்கு பிடிக்கும். என்னுடைய பிள்ளையே, வாழ்க்கையில் அதிகமாக கஷ்டத்தை அனுபவித்து விட்டாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் கூட நான் உன்னை கஷ்டத்தை அனுபவிக்கவே விடமாட்டேன். எல்லா நேரத்திலும் உனக்கு நான் இன்பத்தை மட்டும்தான், சந்தோஷத்தை மட்டும்தான் நான் தருவேனே தவிர மற்றபடி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிமிடத்திலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் நான் தரமாட்டேன். இப்பொழுது நான் எதற்கு வந்தேன் என்றால், என்னுடைய பிள்ளையாகிய உனக்கு உன் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது, உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னென்னலாம் சாதிக்கப் போகிறாய், உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றங்கள் இருக்கப் போகிறது என்பதையே சொல்லவே வந்துள்ளேன். என் கண்மணியே, எல்லா விஷயத்திலேயும் பொறுமை கொள் தங்கமே. ஏனென்றால் சில நேரத்தில் நீ பொறுமையே இல்லாமல் தான் சில விஷயத்தை நீ விட்டிருக்கிறாய். ஆனால் இனிமேல் நான் அப்படி உன்னை விடமாட்டேன். எல்லா விஷயத்தையும் உனக்கு சொல்லி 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 நான் புரிய வைப்பேனே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிமிஷத்திலும் உனக்கு துணையாகவும் உனக்கு பாதுகாப்பாகவும் இருப்பேனே தவிர உனக்கு எல்லா இடத்திலும் நான் உனக்கு ஆபத்துகளை வர விடவே மாட்டேன். என்னுடைய தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டது போதும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமான விஷயங்கள் வரும் நேரம் வந்துவிட்டது. இனிமேல்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொள்ளப் போகிறாய். இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டும்தான் தெரிந்து கொண்டாய். ஆனால் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டுமே தான் பார்க்கவும் போகிறாய். சந்தோஷத்தை மட்டும்தான் நீ தெரிந்து கொள்ளவும் போகிறாய். அந்த அளவுக்கு நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் சில விஷயங்களை சரி செய்து விட்டேன் என்று வைத்துக்கொள்ளேன். என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையை எந்த அளவு சரி செய்ய வேண்டும், எந்த அளவு நான் அற்புதத்தை நிகழ்த்த வேண்டும் என்பது இந்த தாயாகிய எனக்கு தெரியும் அல்லவா? சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து சகல ஐஸ்வர்யங்களையும் நான் உனக்கு தெரியும்படி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் அள்ளி தருகிறேன். எத்தனையோ நாட்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் வீணாக ஓடிவிட்டது. இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயமும் உனக்கு தெரியும்படியும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தையே அள்ளி கொடுக்கும்படியும் நான் நிச்சயமாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து செய்து உன்னை வாழ வைப்பேன். சில பேர் இதையும் பார்த்து பொறாமைப்படலாம். ஆனால் பொறாமைப்படுபவர்கள் படட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை காலம் பொறாமைப்பட்டு கொண்டே இருப்பார்கள் சொல் பார்க்கலாம். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல வளங்களையும் சீக்கிரமாக உனக்கு நான் செய்து தருவேன். ஒன்று தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த அளவு திட்டம் போட்டு வைத்திருக்கிறேன், உனக்காக நான் என்னென்ன விஷயம் செய்து உன்னை இன்னும் மேலும் மேலும் உயர்த்தலாம் என்று திட்டம் போட்டு வைத்திருக்கிறேன் என்பது உனக்கு தெரியுமா? காலப்போக்கில் உனக்கு எல்லா விஷயங்களும் தெரிய வரும். உன்னுடைய வாழ்க்கையிலும் நன்மைகள் உண்டாகும். இன்னுமே நீ சின்ன பிள்ளை தனமாகத்தான் இருக்கிறாய். நீ என்னிடமே கேட்பாய், என்னுடைய வாழ்க்கை எப்பொழுது முன்னேறும் என்று. நிச்சயமாக தங்கமே, நீ என்னிடம் கேட்ட அனைத்திற்குமே பதில் சொல்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுது முன்னேறும் என்று தானே கேட்டாய். உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக முன்னேறும். நீ செய்யும் விஷயத்தினால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல காரியம் நடக்கும். நன்மைகள் நிச்சயமாக உண்டாகும். காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய். ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன் தங்கமே, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் என்பது இருக்காது. சந்தோஷமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கும். யாரெல்லாம் உன்னை பார்த்து கேலி கிண்டல்கள் செய்தார்களோ அவர்கள் எல்லாருமே உன் வாழ்க்கையை இப்படி மாறிவிட்டதா என்று பார்த்து வியக்கும் வகையில் வாழ்க்கை மாறும். உன்னை பார்த்து சிலர் பொறாமைப்படுகிறார்கள் அல்லவா? அவர்களுக்கு ஒன்றே ஒன்று நீ மனதுக்குள் சொல்லிக்கொள், பொறாமைப்படுங்கள். நான் ஏதோ ஒரு விஷயம் அழகாக செய்கிறேன் என்பதனால்தான் நீங்கள் அனைவரும் பொறாமைப்படுகிறீர்கள். பொறாமை மட்டும் ஏன் படுகிறீர்கள்? நான் இந்த விஷயத்தில் இருந்து வெளியே வந்துவிட வேண்டும் என்பதற்காகத்தானே. நான் ஒருபொழுதும் வெளியே வரமாட்டேன். நிச்சயமாக நான் ஒவ்வொரு விஷயத்திலும் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கையோடு தான் இருக்கிறேன் என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறும் வழியை பாருங்கள். உங்களுடைய எதிர்காலத்திற்கும் சரி, உங்களுடைய குடும்பத்திற்கும் சரி, நான் நிச்சயமாக துணை இருப்பேன்.
எந்த ஒரு காலகட்டத்திலும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை கண் கலங்கி உங்களை தனிமையில் நான் நிற்க விடவே மாட்டேன். ஆசையாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் ஆசையோடு வாழ வேண்டும் என்று நினைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் நிச்சயமாக என்னுடைய துணையோடு உனக்கு என்னெல்லாம் வேண்டுமோ அனைத்து விஷயங்களையும் நான் தர ஆரம்பிப்பேன். என்னுடைய பிள்ளையே, வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது என்ன தெரியுமா? நீ மற்றவர்களுக்கு செய்வதனாலோ விஷயத்தினாலோ உனக்கு சந்தோஷம் கிடைக்காது. ஏன் நான் உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறேன் என்பதனால் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமானது கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் எப்பொழுது தெரியுமா உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் என்ற ஒரு விஷயமே கிடைக்கும்? சொல்லட்டா? உனக்கு பிடித்த உனக்கு நெருக்கமான விஷயங்களை நான் தரும் பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதே கிடைக்கும். அந்த சந்தோஷத்தை சீக்கிரமாக இந்த வாராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டு வந்து சேர்ப்பேன். 1000 பேர் 1000 விதமான விஷயங்களை உன் மனதில் சொல்லலாம். ஆனால் இந்த வாராகி என்ன சொல்கிறேனோ அது மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் நிலையானது. உன்னுடைய வாழ்க்கையில் அது மட்டுமே மிக மிக சிறந்ததானது. பொன்னும் பொருளும் உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் சேரும் ஒவ்வொரு விஷயமும் மிகப்பெரிய ஒரு திருப்பங்களையும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களையும் நிச்சயமாகவே கொண்டு வரும். கண்களை எப்பொழுதும் கலங்கியபடியே இருக்காதே. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிக மிக சிறந்த நிறைய விஷயங்களை பார்க்க ஆரம்பிப்பாய். நிறைய பேர் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கேலி கிண்டல்கள் எல்லாம் செய்து இருக்கிறார்கள். ஆனால் அந்த கேலி கிண்டல்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் நீ உயர வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய சிறந்த ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும். புரிகிறதா? நம்பிக்கையை முதலில் கொண்டு வா.